நல்லா இருக்கும். சிக்கலே வராத திருமணம் அமையணும்னு நான் சொல்ல வரல. ஒரு பெண்ணோட ஜாதகத்திலயோ பையனோட ஜாதகத்திலயோ திருமணஸ்தானம் பாதிக்கப்பட்டுனா அவர்களுக்கு சிக்கல் வரும். ஆனாலும் அந்த திருமண முறிவை சேர்ந்து நகர்த்தக்கூடாது. பர்டிகுலரா தனி ஜாதகம் நல்லா இருக்கா? இப்போ ஒரு பெண்ணினுடைய ஜாதகம் எடுத்தா குழந்தை வாக்கியம் இருக்கா, ஒழுக்கம் நல்லா இருக்கா, புத்திர சந்தான விருத்தி எப்படி இருக்கு, அந்த பெண்ணுக்கும் இந்த ஆணுக்குமான திருமண வாழ்க்கை நல்லா போகுமாங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு நம்ம வந்து ஆணுடைய ஜாதகமோ பெண்ணுடைய ஜாதகமோ ரிகார்ட்லெஸ் அவங்களுடைய வேலை எப்படி இருக்கு, அவங்களுடைய சம்பாத்தியம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் சேர்த்து தான் பார்க்குறோம். ஒரு பெண்ணுக்கு சொந்த ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு அமைப்பு இருந்தா அவங்களுக்கு வெளியூர்ல திருமணம் பண்ணி கொடுங்க, பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணி பக்கத்திலேயே கொடுக்கறது, அதுல ஏதாவது பரிகாரம் பண்ணிட்டு பண்றது, பரிகாரம் பண்ணிட்டு சரி பண்ணிக்கிறேங்கிற அமைப்புக்குள்ள வராதீங்க. பரிகாரம் என்பது சில அமைப்புக்கு தான் பண்ணலாம். இப்படி ஒரு தப்பு இருக்கு அதை முழுசுமா மாத்துறதுக்கான பரிகாரம்லாம் எதுவுமே கிடையாது. அப்படி யாராவது சொல்லி மணி வாங்கினாங்கன்னா அது எனக்கு அதுல உடன்பாடும் கிடையாது. பரிகாரம் என்பது சில ஜாதகங்களுக்கு செய்தால் சரியாகும் இருக்கும், அவர்களுக்கு மட்டும்தான் பரிகாரம் தேவை. ஒரு அமைப்பையே முழுவதுமாக இந்த பெண்ணுக்கு உள்ளூர்ல திருமணம் பண்ணி கொடுத்தா சுகஸ்தானம் கெட்டு போச்சு நல்லா இருக்குன்னா சரி அதுக்கு பரிகாரம் பண்ணிட்டு இங்கேயே கொடுத்துட்டுமான்னு கேட்கறது சரியான முறை கிடையாது. ஸோ அதனால அதை பார்த்துக்கோங்க. ஆணை பொறுத்த வரைக்கும் அதே தான், சுய ஒழுக்கம், சம்பாத்தியம், அதே தான், புத்திர சந்தான விருத்தி இருக்கா, இது எல்லாமே பார்த்து விட்டு பிறகு திருமணத்திற்குள் நுழைவது என்பது மிக அவசியம் என்று சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ராதே கிருஷ்ணா. நன்றி.